நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். ஏப்ரல் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தனுசு ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். தனுசு ராசிக்காரங்களே, இன்றைய நாள் வந்து நிச்சயமாக உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு நாளாக இருக்கும். சரிங்களா? உங்களுடைய ராசிக்கு எட்டாம் அதிபதியான சந்திர பகவான் ஆறாம் இடத்துல உச்சபலம் பெற்று வளர்பிறையில் உங்களுடைய ராசிநாதனாய குருவோடவே சேர்ந்து இருக்கிறார். அதனால் இன்னைக்கு ஸ்பெகுலேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய சூதாட்டத்தின் அடிப்படையில் வரக்கூடிய பணங்கள் உங்களை உங்களை லாபங்கள் வரும். அதாவது உழைப்பு இல்லாமல் தன்னுடைய மூளையை மட்டும் பயன்படுத்தி இரண்டாம் நம்பர் பிஸ்னஸ் சொல்லக்கூடிய இந்த ட்ரீம் லெவன், ரம்மி சர்க்கிள், சீட்டாட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரி கேம்ஸில் குதிரை பந்தயம் அந்த மாதிரியான விஷயங்களை மனசு வந்து ஆர்வமாகும். அதாவது எப்படி பத்து ரூபா போட்டோம்னா அந்த சூ ஷேர் மார்க்கெட்டில் வந்து எனக்கு ஐநூறுரூவா கிடச்சிடும், ஐநூறுரூவா போட்டோம்னா அஞ்சு லட்சம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத சில பேராசை எண்ணங்கள்லாம் மனசில் எழக்கூடிய ஒரு வாய்ப்பு. உழைக்க கஷ்டப்பட்டு உழைச்சி மிகப்பெரிய தொழிலதிபராக இருக்க முன்னாடியே நம்ம மனக்கோட்டைகள் கட்டுவோம் பார்த்தீங்களா? ஐநூறுரூவா இருந்தால் பத்தாயிரம் ஆகும், பத்தாயிரம் லட்சம் ஆகும். இந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா சில நண்பர்கள் வந்து சேருவாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, மச்சி அந்த பணம் ஒரு ஐயாயிரரூவா கொடு, இல்லை ஒரு லட்சம் கொடு, நான் வந்து இந்த தொழிலில் ஷேர் மார்க்கெட்டில் போகிறேன், அஞ்சு லட்சமாக மாற்றி உனக்கு தரேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஆசையை வந்து படி உங்களுக்கு மேலே தூண்டி விட்டு அந்த உங்கள்கிட்ட இந்த பணத்தை கறக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் நடக்கும். ரொம்ப உஷாராக இருங்க. உங்கள் பணம் பத்திரம், கையில் பணம் தான் நீங்கள் செலவு பண்ணிடுவீங்க. அதனால் அக்கௌண்ட்டில் போட்டு பத்திரமா வைங்க. சரிங்களா? தேவையற்ற வீண் செலவுகள் வேண்டாம். அதே போல் அகலக்கால் வைக்க வேண்டாம். தெரியாத ஒரு தொழிலை நீங்கள் தொடக்கூடாது. யாராவது ஒருவருக்கு நம்பி அவங்ககிட்ட பணமும் நீங்கள் கொடுக்கக்கூடாது. அது எவ்வளோ நெருங்கிய நண்பராக இருந்தாலும் சரி, எவ்வளோ மிகப்பெரிய நெருங்கிய சொந்தமாக இருந்தாலும் சரி, சரிங்களா? யாரை நம்பியும் நீங்கள் பணம் கொடுக்கக்கூடாது. உங்களுக்கு அந்த தொழில் சரியாக தெரிஞ்சால் மட்டும் நீங்களே தான் இறங்கணுமே தவிர இது மற்றவங்களை நம்பும்போது உங்களுக்கு சில ஏமாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமும் இருக்குது, வீண் விரயங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமும் இருக்குது. ஆனால் இன்றைக்கி அதிர்ஷ்டத்தின் அடிப்படையில் சில லாபங்களும் உனக்கு உங்களுக்கு உண்டாகும். முடிந்த வரைக்கும் இன்றைக்கி சில புண்ணிய கர்மங்கள் செய்யுங்க, அன்னதானம் செய்யுங்க. ஏழை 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 ஏழைப்பாளைகளுக்கு ஏதாவது ஆடை அணிகலன்கள் வாங்கி கொடுப்பது சிறப்பாக இருக்கும். நன்றி.